குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஒன்பதாயிரம் ரூபாய் பஞ்சப்படியுடன் வழங்கிட வலியுறுத்தி மத்திய அரசை கண்டித்து இபிஎஸ் தொன்னூற்றி ஐந்து அகில இந்திய ஓய்வூதிய நல சங்கத்தின் சார்பில் பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று திருச்சியில் EPFO அலுவலகம் முற்றுகை போராட்டம். இபிஎஸ் தொன்னூற்றி ஐந்து ஓய்வூதியதாரர்களுக்கு குறைந்தபட்சம் ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பதாயிரம் வழங்கிட வலியுறுத்தி கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு முதல் இன்று வரை சுமார் பதினோரு ஆண்டுகால மத்திய அரசு ஓய்வூதிய பென்ஷன்தாரர்களுக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி அறவழி போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், பட்டினி போராட்டம், அரை நிர்வாண போராட்டம் போன்ற பல கட்ட போராட்டங்கள் நடத்தியும் இதுவரையில் மத்திய பாஜக அரசு செவி சாய்க்காதது வருத்தம் அளிப்பதாகவும் இபிஎஸ் தொன்னூற்றி ஐந்து அகில இந்திய ஓய்வூதிய நல சங்கத்தின் தலைவர் கே கனகராஜ் அவர்கள் மத்திய அரசுக்கு தெரிவிக்கும் வகையில் அறிக்கை வெளியிட்டுள்ளார். முக்கியமான கோரிக்கையான குறைந்தபட்சம் ஓய்வூதியம் ரூபாய் ஒன்பதாயிரம் பஞ்சப்படியுடன் வழங்கிட வேண்டும். உச்சநீதிமன்றம் வழங்கிய நான்கு பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு தீர்ப்பின் அடிப்படையில் உயர் பென்ஷனாக உடனடியாக வழங்கிட வேண்டும். இபிஎஃப் பென்ஷனர்களுக்கு இபிஎஸ் திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும். மேலும் மூத்த குடிமக்களுக்கு பறிக்கப்பட்ட ரயில்வே சலுகைகளை மீண்டும் அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து திருச்சி EPFO அலுவலகத்தை முற்றுகை போராட்டம் நடைபெறும் என செய்தியாக தெரிவித்துள்ளார். மேலும் திருச்சியில் நடைபெறும் போராட்டத்திற்கு அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என சங்கத்தின் தலைவர் கே கனகராஜ் அவர்கள் கேட்டுக் கொண்டார்.
குறைந்த ஓய்வூதியத்தை பெற்றுக்கொண்டு வறுமையிலும் பிணியிலும் நாம் வாடி வருகிறோம். இந்த ஓய்வூதியத்தை உயர்த்த வேண்டும் என்று கோரி கடந்த பல ஆண்டுகளாக, குறிப்பாக ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து இன்று வரை ஏறக்குறைய பதினோரு ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் பல்வேறு போராட்டங்கள், உண்ணாவிரத போராட்டம், அரை நிர்வாண போராட்டம், பிச்சை எடுக்கும் போராட்டம் என்று பல போராட்டங்கள் நடத்தியும் மத்திய அரசு நம்முடைய கோரிக்கையை செவிமடுக்கவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக நீதிமன்றம் அவருடைய சம்பளத்துக்கேற்ற உயர் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தும் அதை அமுல்படுத்துவதற்கும் அவர்கள் தயாராக இல்லை. பல்வேறு காரணங்களை சொல்லி ஏமாற்றி வருகிறார்கள். நம்முடைய கோரிக்கை என்பது குறைந்தபட்சம் ஒன்பதாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்று. அது எந்த அடிப்படையில் நாம் கேட்டோம்னு சொன்னால், இந்திய அரசாங்கத்தினுடைய ஏழாவது சம்பள கமிஷன் பரிந்துரையின்படி இன்றைக்கு மத்திய மாநில அரசு ஊழியர்கள் பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளமாகவும் ஒன்பதாயிரம் ரூபாய் குறைந்தபட்ச ஓய்வூதியமாக பெற்று வருகிறார்கள். ஆகவே அதன் அடிப்படையில் இபிஎஃப் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கும் ஒன்பதாயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டு வருகிறோம். ஆனாலும் கூட இந்தியாவில் உள்ள பல்வேறு அமைப்புகள், அரசு சார்ந்த, அரசினுடைய உதவியை பெறுகின்ற, தொழிலாளர் வர்க்க போராட்டத்தை நசுக்குகின்ற, பலவீனப்படுத்துகிற பல அமைப்புகள் இன்றைக்கு மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா போதும், ஐந்தாயிரம் ரூபாய் நீங்கள் எங்களுக்கு போதுமானது, அல்லது ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்துவிட்டோம், வண்டியிலே ஏற்றுவதுதான் பாக்கி என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை நம்முடைய தோழர்களும் வாட்ஸ்அப் மூலமும் பல்வேறு துறைகள் மூலமாக கேட்டுக்கொண்டு நம்மிடத்திலே பல கேள்விகளையும் நம்முடைய விசாரணைகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இன்று வரை மத்திய அரசு ஓய்வூதியத்தை உயர்த்துவதற்கான ஒரு சரியான நடவடிக்கை எடுத்ததாக எந்த தகவலும் இல்லை. பாராளுமன்றத்திலே பல்வேறு மாநிலங்களையும் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் நம்முடைய கோரிக்கைகளை ஏற்று பாராளுமன்றத்தை கேள்வி எழுப்ப போதும் மத்திய அரசு சரியான பதில் இதுவரை கொடுக்கவில்லை. நம்முடைய மத்திய நிதி அமைச்சர் நிதித்துறைக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்று பா நம்முடைய பாராளுமன்றத்தை தகவல் தெரிவித்திருக்கிறார். ஆகவே நம்முடைய போராட்டம் என்பது அவசியம் தொடரப்பட வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய அகில இந்திய கூட்டு நடவடிக்கையினுடைய ஆலோசனையின்படி வருகின்ற பதினெட்டு மூணு இருபத்தைந்து அன்று இந்தியா முழுவதும் நம்முடைய போராட்டத்தை வலுப்படுத்துவது, இந்தியா முழுவதும் இருக்கிற மண்டல அலுவலகம் முன்னாலே நம்முடைய போராட்டத்தை முன்னெடுத்து செல்வது என்று நாம் தீர்மானித்து அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்திருக்கிறோம். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள அனைத்து ஓய்வூதிய அமைப்புகளும் ஒருங்கிணைந்து நம்முடைய கூட்டு நடவடிக்கை குழுவினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க இன்றைக்கு சென்னை, திருச்சி, மதுரை, சேலம், நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருநெல்வேலி, ஊட்டி இன்னும் பல்வேறு இடங்களிலே போராட்டங்களை முன்னெடுத்திருக்கோம். இந்த போராட்டங்களிலே எனக்கென்ன என்ற நோக்கத்தை கைவிட்டு நம் அனைவருக்குமானது, நம்முடைய அனைவருமான உரிமைகளுக்கானது என்பதை உணர்ந்து அந்தந்த பகுதியில் உள்ள மாவட்ட மத்திய சங்க நிர்வாகிகளும் தோழர்களும் பெருவாரியாக இந்த போராட்டங்களிலே பங்கேற்று வெற்றி பெற செய்ய வேண்டும். அதன் மூலமாக மத்திய அரசுக்கு அரசுக்கு நம்முடைய கோரிக்கையின் வலுவினை தெரிவிக்க வேண்டும் என்று உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து பகுதியில் உள்ள தோழர்களும் சங்கங்களும் நம்முடைய கோரிக்கை வென்றெடுக்க நீங்கள் பெருதலாக கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுமாய் அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.